திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பட்டீச்சரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி நாற்பதாவது திருப்பதிகம் திருப்பட்டீச்சரம். திருமுறை மூன்று எழுபத்தி மூணாவது திருப்பதிகம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. ரொம்ப அற்புதமான பெருமான். நல்லா மூணு அடி உயரம் இருப்பார் ஐயா. ஒரு அரை அடி கிணத்துல நல்லா பெரிய திருமேனி. முக்கியமா திருஞான சம்பந்த பெருமானுக்கு முத்துப்பந்தல் அருளிய தலம் இது. பார்த்தீங்கன்னா பட்டீச்சரத்து சக்தி முற்றம் ரொம்ப கிட்ட. அது இந்த ரொம்ப கோடை காலத்துல ஞானசம்பந்த பெருமான் மேலே அவ்வளவு வெயில் விழக்கூடாதுன்னு சுவாமி என்ன பண்றாருன்னா பூதகணங்களை வைத்து அப்படியே முத்துப்பந்தல் அமைத்து அந்த அப்படியே வானத்துல பிடிச்சிட்டே போகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம் கும்பகோணத்தின் அருகில் இருக்கக்கூடிய திருத்தலம். அது என்ன பட்டி அப்படின்னு சொன்னா காமதேனுடைய மகள் பட்டி. அந்த பட்டிங்கிற பெண் வந்து இங்க பூசை பண்றாங்க. இந்த பட்டி பூசை பண்ணதுனால பட்டீச்சரம்னு ஆகுது. எங்கெல்லாம் பட்டி பெருமான் பட்டீஸ்வரர் அப்படின்னு இந்த பட்டிங்கிற அந்த மகளிர் இந்த பெண் பூசை பண்ணதுனால இங்க திருப்பட்டீச்சரம் அப்படிங்கிற திருநாமத்தோடு அழைக்கப்படுது திருச்சிற்றம்பலம். பாடல் மறை சூடல் மதி பல்வளையோர் பாகம் அதில் மூன்றொரு கணையால். என்ன பண்றாருன்னா அவர் பாடுதலே வேதம்தான் மறை. சூடல் சூரிய இருப்பது நிலா. பல வளையை அணிந்திருக்கக்கூடிய உமையை ஒரு பாகமாக வைத்து மதில் மூன்று ஒரு கணையால் அந்த முப்பதத்தையும் ஒரே ஒரு அம்பினாலே கூட எரியூட்டி எழில் காட்டி நீழல் கூட்டு பொழில் சூழ். நல்ல நிழல் கொண்ட பொழில்னா அப்படியே இருண்ட ரொம்ப அடர்த்தியான மல மரங் மரங்கள் நிறைந்த சோலையில் பழசையுள் மாட மழபாடி உரை பட்டீச்சரம். இந்த திருப்பழையாரையும் திருப்பழையாறை கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து கிலோமீட்டர்ல இருக்க பதி. அந்த பழையாறை தான் பழசைன்னு கூப்பிடக்கூடிய அருமையான பேர். அதுவும் இந்த மலபாடியும் ஐயா இந்த ரெண்டு சேர்த்து தான் இந்த பட்டீஸ்வரரை சொல்றார். அதான் ரொம்ப அற்புதமான பதிகத்துல பார்த்தீங்கன்னா திருப்பழையாரையும் திருமலபாடியையும் இணைத்து இணைந்து பாடுறார். பொழில் சூழ் பழசையுள் மாட மழபாடி உரை, நல்ல உயர்ந்த மாடங்கள் வீடுகள் நிறைந்த மழபாடி உரைகின்ற பெருமான் தான் பட்டீச்சரமேய கடி கட்டு அரவினர். நல்ல பாம்பை கட்டியிருப்பாரு. வேடம் நிலம் வேடம் நிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை வீடும் அவரே. யாரெல்லாம் நல்ல சிவவேடம் பூண்டு நல்ல நிறைய திரு திருநீரும் ருத்ராட்சமும் வாயில திரு ஐந்தெழுத்தும் அப்படியே இறைவனை சிந்திச்சிருக்கூடிய செயல் இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன பண்றான் சுவாமி, முக்தி நெறி காட்டுறார்.
வினையும் விட்டுடு நம்ம விட்டு போயிடும்பா. இப்படிப்பட்ட அருள வல்லவர் அவரே. இரண்டாவது பாடல். நீரின் மலி புன்சடையர் நீளரவு கச்சையது நச்சு இலையது ஓர். அல்ல கங்கையை வந்து திருச்சடையில கற்றை சடையில் வைத்திருக்கிறார். நீண்ட பாம்பை கச்சையாக அணிந்திருக்கிறார். நச்சு அந்த நஞ்சு பூசிய சூலம், அதான் கூரின் மலி சூலமது ஏந்தி உடை கோவணமும் மானின் உரித்தோல். நல்ல கோவணம் அணிந்து மானுடைய உரித்தோல் அந்த தாருகாவனத்தை அனுப்பினார். அந்த மந்திர மான்களை எல்லாம் தோலையெல்லாம் சுவாமி வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டு அந்த நஞ்சு பூசிய அந்த மூவிலை சூழப்படை வைத்திருக்கிறார் சுவாமி. காரின் மலி கொன்றை விரித்தார். நல்ல நீர் நிரம்பிய அந்த பனி நிரம்பிய கொன்றை அப்படிக்கூடிய மாலை வைத்திருக்கிறார். கடவுள் அப்படிப்பட்ட பெருமான் காதல் செய்து மேய நகர்தான். ரொம்ப விரும்பி இந்த நகரத்திலே பட்டீச்சரத்திலே அமைந்திருக்கிற பெருமான். பாரின் மலி சீர்பழசை பட்டீச்சரம் ஏத்த வினை பற்றழியுமே. அந்த உலகத்திலே சிறப்பான ஊர் எதுனா திரு புகழ்பெற்ற பழசை திருப்பழையாறை. அதுவும் இந்த பட்டீச்சரமும் ஏத்த வழிபட வினை அப்படியே நீ கிட்டவே வராது, நம்மகிட்ட பற்று சேராது, அழியும். காலை மடவார்கள் புனலாடுவது கவ்வை கடியார் மருகிறான். நல்ல பெண்கள் மட மடவார்களா இல்லை நல்ல மகளிரெல்லாம் குளிப்பாங்க. அந்த ஒரு சத்தம் நல்லா அப்படி கூட அந்த நீர்நிலை ஆடக்கூடிய சத்தமும் நிறைந்ததும். கடியார் மருகலாம், நல்ல அங்கே சுத்தி இருக்கக்கூடிய நல்ல புதுமை நிறைந்த வீதிகளாம், அப்படிப்பட்ட வீதிகளும். மாலை மனம் நாறு பல யாரை மழபாடி அழகாய மலிசீர். நல்ல திருமழபாடியும் பழையாறையும் நல்ல அந்த மாலையினுடைய மனம் அப்படின்னு வீசக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பூஞ்சோலைகள் சூழ்ந்த அழகான புகழ்பெற்ற பாலையன நீரு புனை மார்பன், அந்த பால் போன்ற திருநீரை பூசிற்குரிய மார்புடைய சிவபெருமான் உறைந்த உரை பட்டீச்சரம் பரவுவார். அப்படிப்பட்ட பட்டீச்சரத்தை சென்று வணங்குவார். மேலொரு மால்கடல்கள் போல் பெருகி விண்ணுலகமாளும் அவரே. அப்படி செல்வம் அப்படியே மேல மேல பொங்கி போயிருமா. அப்படிப்பட்ட அருட்செல்வம் பொருட்செல்வம் பெருகி அம்மை, அது இம்மையில அம்மையில விண்ணுலகம் ஆளும் அவரே. இந்த உலகத்துல இருக்கிறவர்கள் நல்லா புகழோட வாழ்ந்துட்டு அதற்கப்புறம் நேரா சிவபெருமான் திருவடியை சேர்ந்துருவாங்க.
கண்ணின் மிசை நன்னி இழிவிப்ப முகம் ஏத்து கமல் செஞ்சடையினான். இந்த கண்களை வந்து உமை போய் மூடிடுறாங்க. அதை ஒளியை விப்ப அது மூட அப்படியே சுவாமி என்ன பண்றாரா, அந்த மூணு கண் நீர் ததும்பு தான், அது வந்து அப்படியே கங்கையாக பெருகி ஓடக்கூடிய நிலையில இருக்கிறத அதை செஞ்சடையிலே ஏற்றார். பண்ணின் மிசை நின்று பல பாணி பட ஆட பல பால்மதியினான். நல்ல பண்ணோட பாடலும் ஆடலுமாக இருக்கக்கூடிய பெருமான் நல்ல வெள்ளை நிலாவை அணிந்திருக்கிறவர். மண்ணின் மிசை நேரின் மழபாடி மணி பட்டீச்சரமே மருவுவார். அந்த ஒப்பற்ற பெருமையுடன் இந்த மண்ணிலேயே எந்த இதுக்கும் ஈக்குவல் செய்ய முடியாத அளவுக்கு உயர்ந்தது மழபாடி. அப்படிப்பட்ட மழபாடியும் பட்டீச்சரமும் இந்த பரவுவார் மருவுவார் சேர்வார். விண்ணின் மிசை வாழும் இமையோ இமையாளோடும் இமையோரோடு உடன் ஆதல் அது மேவல் எளிதே. அந்த விண்ணின் மேலே இருக்கக்கூடிய இமையவர்கள் விண்ணவர்களோட சேர்ந்து இருப்பது ரொம்ப எளிமையான காரியம். சுவாமி கூடயே சேரும்போது இமையவர்களோட சேர்வது என்ன கடினமா என்ன? ஐந்தாவது பாடல். மருவு முழவு அதிர மழபாடி மலி மத்தம் விளவு ஆர்க்க வரையார். நல்ல அந்த மழபாடி எப்படி இருக்கும்னா நல்ல முழவு மேளங்களும் அப்படியே நல்லா அதிர்ந்து அடிக்க, அப்படியே விழாக்கள் எங்க பார்த்தாலும் அந்த விழாக்கள்லாம் அப்படியே ஆர்க்க, அப்படிப்பட்ட ஒரு அருமையான வரையார் பருவ மழை பண் சுவர் செய் பட்டீச்சரம். அந்த பருவமழை தவறாது பெய்யுமா, இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய இடம். படர் புன்சடையினான், நல்ல விரிசடையுடைய பெருமான். வெறுவ மத யானை உரி போத்து உமையை அஞ்சு வரு வெள்விடையினான். அந்த அந்த யானையினுடைய தோலை உரித்து உமையை அஞ்சும்படியாக செய்து வெள்விடை அந்த மால்விடை விளைவிடையில் இருக்கக்கூடிய இடபத்தி மேலே வருவார் களையப்பர் மேலே. உருவமெறி கடல்கள் தொல உள்ளமுடையாரை அடையா வினைகளே. இப்படிப்பட்ட எரிகடல்கள் அப்படியே தீ வண்ணன் அல்லவா, அப்படியே அந்த திருவடியை தொழ அப்படி ஒரு உள்ளமுடையவர்களே அவங்களுக்கு வினை அடையவே அடையாது அப்படிங்கிறார். ஆறாவது பாடல். மறையின் ஒளி கீதமொடு பாடுவரை பாடுவன பூதமடி மருவி விரவுவார். அது என்ன, மறையின் ஒளி பாடும்போது அப்படியே கீதம் கீதமோடு பாடுவாராம். அப்படியே இசையா பாடிட்டு அந்த பூதங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், பூதங்கள் எல்லாம் அப்படியே திருவடியா அப்படியே அமர்ந்து ஒலிக்குமா அந்த திருவடி கீழே. அத பூதம் அடிமருவி சிவபெருமானுடைய திருவடியிலே மருவி அப்படியே விரவார், பிரியவே மாட்டாங்க.
பறையின் ஒலி பெருக நிகழ் நட்டமமர் பட்டீச்சரம் மேய. நல்ல எப்ப பாரு அந்த மங்கள ஓசை முரசு ஓசை கேட்டுட்டே இருக்குமா. சிவபெருமான் அப்படிப்பட்ட நட்டம் பயின்றாடுவக்கூடிய பெருமானை, அப்படிப்பட்ட பெருமான் அமர்ந்து இருக்கக்கூடிய பட்டீச்சரம் பனிக்கூர் நல்ல குளிர்ச்சி பொருந்திய பிறையினோடு மருவி அதோர் சடையின் இடை நல்ல குளிர்ச்சி பொருந்திய நிலவை திருச்சடையில வைத்து ஏற்ற புனல் தோற்ற நிலையாம் நல்ல கங்கையை வைத்திருக்கக்கூடிய நிலையிலே இறைவனை அடிமுறை முறையின் ஏத்தும் தீத்தொழில்கள் இல்லர் மிகவே. தீவினைகளே வர, அதுதான் அந்த துன்புறுத்தக்கூடிய தீவினைகள் இல்லாது அவர்கள் சுவாமியை அந்த முறைப்படி ஏத்தி வழிபட்டு தீத்தொழிலிருந்து நீங்கிருவாங்க. பிறவி பிணி மூப்பினோடு நீங்கி இமையோர் உலகு பேணல் உருவார். பிறவிங்கிற பெரும் பிணியும் இந்த வயதாகி போன மூப்பும் நீங்கி இமையோர் உலகு பேணல் உருவார். இமையோர்கள் இருக்கக்கூடிய உலகோடு வாழக்கூடிய நிலை பெறுவார். துறவி எனும் உள்ளமுடையார்கள் கொடி கொடி வீதி அழகாய தொகுசீர். துறவி எனும் உள்ளமுடையன்னா பெருமான் தவிர வேறு எந்த பற்று இல்லாதவங்க தான் துறவி. அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த கொடி வீதி அழகாயிட எங்க பார்த்தாலும் நந்தி கொடி பறக்கு அழகாக இருக்கக்கூடிய வீதியில இறைவன் உரை பட்டீச்சரம் ஏத்தி எழுவார்கள். அப்படிப்பட்ட துறவிகள் எல்லாம் இந்த பெருமானை வழிபட்டு எழுவார்கள். வினை ஏதும் இலராய் அந்த வினையெல்லாம் நீங்கி நர விரையாலும் மொழியாலும் வழிபாடு மறவாத அவரே. அது என்னன்னா அந்த மலராலும் மொழிகளாலும் சுவாமி கிட்ட வந்து கைகளால் மலரெடுத்தும் வாயால பெருமானை பாடியும் அப்படி ஒரு மறவாத சிந்தை உடையவர்கள் அவர்கள்தான். நேசமிகு தோல் வளவனாகி இறைவன் மலையை நீக்கிடலும். அண்ணா நேசமிகு தோல் இந்த சுத்தி சுத்தி வந்து பாக்குறதுல அவன் திக்விஜயம் பண்றதுல ராவணனுக்கு ஈக்குவல் யாரும் இல்லையா. அப்படிப்பட்டவன் அவன் இறைவன் மலையை வந்து நீக்கிடலாம் எடுத்துள்ளான்னு போறான். நீசன் விரல் வாட்டி அந்த ராவணனுடைய விரல் அந்த வீரத்தை அழித்து நரை வரை உற்றது உணராத நிரம்பா மதியினான். அது என்ன அப்படின்னா அவனுக்கு அறவர புத்தி உடையவன். நிரம்பா மதி அறிவு, அந்த அறிவு குறை குறை குறைகுடம் பூத்தான். தன் எல்லை எதுன்னு வரைய அறியாதவனு, அது உணராதவன், அவன் அரைகுறை அறிவுடையவனு. ஈசன் உரை பட்டீச்சரம் ஏத்தி எழுவார்கள் வினை ஏதும் இலராய். இது உரை சொல்ல வேண்டியதே இல்லை. நாசமர வேண்டுதலில் நன்னல் எளிதாம் அமரர் விண்ணுலகமே.
அதாவது இனிமேல பிறப்பு இறப்பு அப்படிங்கிறத அது அரும்படியாக வேண்டுதல். அதுதான் நாசமரன்னா இதோட என் பிறவி முடிஞ்சிடணும்பா, அதுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்றாங்களா, அதுதான் அப்படி சொல்றாரு. அப்படி இருக்கவங்களுக்கு நன்னல் எளிதாம், சாமி அடையிறது ரொம்ப எளிது. தூய மலரானும் இடியானும் அறியார் அவன் தோற்ற நிலையின். யாரு பிரம்மனாலும் திருமானாலும் அவரை அடிய அறிய முடியாது அவனுடைய தோற்றத்தை. ஏய வகையானது அதனை யார் அறிவார்? இவங்களாலுமே அறிய முடியல, வேற யாரால அறிய முடியும்? அணிகொள் மார்பின் அகலம், நல்ல மார்பில அப்படிப்பட்ட அவர் அகலம் யாரறிவார், அவருடைய அகலம் நீளம், அப்படிப்பட்ட அகலம் உடையவர் மார்பு. பாய நல நீரதணிவான், அந்த மார்பில நல்ல திருநீர் பூசிட்டு உமைதனோடு உமையோடு முறை பட்டீச்சரமே, அப்படியே வழிபடக்கூடிய முறையிலே பட்டீச்சரத்திலே எழுந்துள்ளிருக்கிறார். மேயவனது ஈரடியும் ஏத்த எளிதாகும் நல மேல் உலகுமே. மேல் உலகம் வந்து முக்தி உலகம் ரொம்ப எளிமையாயிடும். சுவாமியுடைய ஈரடி திருவடியை அப்படியே மேவி இருக்கிறவங்க, அப்படி ஏத்தி வழிபடக்கூடியவங்களுக்கு ரொம்ப எளிது. தடுக்கினை இடுக்கி அப்படியே என்ன பண்ணுவாங்க, பாய் பாயை எடுத்துக்கிட்டு அப்படியே போய் எப்பவுமே இடுக்கிக்குவாங்க. இந்த கையை அந்த கம்மங்கூட்டில் போய் அப்படி இடுக்கிட்டு தான் போவாங்க. யாரு மடவார்கள் இடு பிண்டம் அது உண்டு உடல் தரும். யாராவது சோறு வந்து பெண்கள் அப்படியே பிடிச்சு கொடுப்பாங்க, அந்த கவலை சோறு, அதுதான் கையில வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டு போவாங்க. கடுபொடி உடல் கவச கத்து மொழி, கத்துற மொழின்னு சொல்றாரு. பா இவ்வளவு கம்மியாயிடுச்சு பாரு, ஏன்டா அப்படி கத்துற அப்படின்னு சொல்றான் பாருங்க. அது மாதிரி அவங்களுடைய மொழியெல்லாம் கத்துற மொழி. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரே கடுக்காவை சாப்பிட்டுக்கிட்டு அதன் மூலமா தன்னுடைய அந்த துறவு நிலையை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு கவசமா அது கடுக்கா. காதல் செய்து இடாது, அதாவது பெருமான் மேல அன்பு இல்லாம கத்திக்கிட்டு இருக்கிற மொழி, அதெல்லாம் வேண்டாம். கமல் சேர் மடை கயல் வயல் கொள் மழபாடி, நல்ல மனம் மிகுந்த மடையிலே கயல் பாய அப்படிப்பட்ட வயல் உடைய மழபாடி நகர் நீடு பழையாறை, பழமையான நீடு போருடைய பழையாறையும் அதனுள் படைக்கு ஒரு கரத்தன் நல்ல திரிசூலம் ஏந்திய சிவபெருமான் மிகு பட்டீச்சரம் ஏத்த வினை பற்றறுதலே. அவர் மேல திருவடியில் அப்படியே விழுந்து வணங்கினா வினையெல்லாம் போயிடும். பதினோராவது பாடல் pathigam நிறைவாகுது.
மந்தமளி சோலை மழபாடி நகர் நீடு பழையாறை அதனுள். எடுத்தோன்னே மழபாடியும் பழையாறையும் போட்டார். அது இந்த மந்தம் எங்க பார்த்தாலும் மந்த மாருதம் அப்படியே அப்படியே சும்மா தென்றல் அடிக்கக்கூடிய சோலை சூழ்ந்த மழபாடியிலே நகரிலே நீடு பழமை மிகுந்த புகழ் மிகுந்த பழையாறை அதனுள் பந்தம் உயர் வீடு நல பட்டீச்சரம் மேய படர் புன்சடையனை விரிந்த கற்றை சடையான சிவபெருமான பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. திருவாசகம். தன்னை அடைந்தார்க்கு பந்தமும் வீடும் காட்டி அருளக்கூடிய சிவபெருமான். அதான் பந்தம் உயர் வீடு. இது ரெண்டுமே அப்பா தான் கொடுக்குறாரு. அவர் தான் பந்தப்படுத்துறாரு. என்னங்க இது இப்படி பண்றாருன்னா, இப்ப ஒரு விஷயம் கெட்டது அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அதுல போய் வாழ்ந்தாதான் தெரியும். அதுதான் அது வரையிலும் தெளிவு கிடையாது. இரண்டையும் தெரிஞ்சாதான் எது ஒன்று சிறந்ததுன்னு தெரியும். அதனாலதான் பந்தமும் காட்டி வீடும் காட்டுறார். முதல்ல பந்தம் காட்டி பந்தத்திலிருந்து வீடு பேறு காட்டுறார். அப்ப அதனுடைய உயர்வு என்னங்கிறத புரிய வைக்கிறார் உயிருக்கு. அந்தன் மறையோர் இனிது வாழ். அந்தன் அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கமுடைய அந்தணர்கள் மறையவர்கள் வாழக்கூடிய இனிது வாழ். ரொம்ப நல்லா நல்லா சாப்பிட்டு பட்டினிலாம் கிடக்காம நல்ல உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்க. புகழி ஞான சம்பந்தன். அப்படி யார் இங்க வாழக்கூடியவங்கன்னா நேரம் அங்க போயிட்டாரு. சீர்காழி உலகத்திலே உயர்ந்த ஊர்னு சொல்றார் சாமி ஞான சம்பந்தன். ஞான சம்பந்தன் அணியார் அழகிய செந்தமிழ்கள் கொண்டு, நல்ல அருமையான செம்மையான தமிழ் கொண்டு, இனிது செப்பவல, அப்படியே செப்பன சொல்றது, இனிமையாக சொல்ல வளவுடைய தொண்டர்கள் இனிதாக பாட சாதாரி ராகம் இது, நல்லா அருமையா பாடலாம். அப்படி வேயுரு தோழி பங்கன் அந்த மாதிரி இந்த சந்தத்துல பாடுவாங்க, அருமையா பாடுவாங்க. இனிது செப்ப வல தொண்டர்கள் வினை நிற்பதிலவே. அப்படிப்பட்ட சொல்ல வல்ல அந்த தொண்டர்கள்கிட்ட வினை ஒரு நாள் நிற்காதுன்னு சொல்லி சம்பந்த பெருமான் அருமையா நிறைவு செய்யறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.